உலகத்தில் மனிதர்கள் பிரிவே தாங்க முடியாத நம்ம இன்னைக்கு நம்மளை விட்டு ஒரு ஜல்லிக்கட்டு காளை பிரிந்திருக்கிறது. தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சூரகுண்டை சேர்ந்த அன்பு காளை செவலை. இந்த பிரிவை யாராலையுமே தாங்க முடியல. நீங்களும் அதனுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நினைச்சீங்கன்னா இதை எல்லாருக்கும் அனுப்புங்க, பரப்புங்க. வீர தீர விளையாட்டின் சிம்ம சொப்பனமே, ஜல்லிக்கட்டின் வெற்றி சரித்திரமே, வாடி வாசலில் ஆரம்பித்த இளைஞர்களையும் வீரர்களையும் வந்தாடி ஒன்றல்ல ஐந்தல்ல பல்லாண்டுகளாய் வெற்றி திலகம் சூடி வெற்றியை தன்வசமாக்கி செவலை எனும் பெயருக்கு சொந்தக்காரனானாய். அகவையின் அதிகரிப்பால் அன்பை அள்ளி தந்தோம், பிரிவினும் வழியால் உனக்காய் இந்த தமிழகமே கண்ணீர் சிந்துகிறது. சூரகுண்டு எனும் ஊரை உலகின் உச்சாணி கொம்பு வரை கொண்டு சென்றாய். இன்று சூரகுண்டு மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டை தன் உயிர் மூச்சாய் கொண்ட ஒவ்வொரு மாடுபிடி வீரரும் தன்னோடு பிறந்த உடன்பிறப்பு ஒன்றை இழந்து விட்டார்கள். ஜல்லிக்கட்டு எனும் வீர விளையாட்டுக்கு வரலாறு இருப்பது போல அதில் பங்கு பெற்று வெற்றி எனும் முத்திரையை நிரந்தரமாக்கிய செவலையே, உன் வரலாறையும் உற்று பார்க்கட்டும். வெற்றி பெற்ற போது உன்னை விலை பேசியவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் ஆயிரம் முதல் பல லட்சங்களுக்கு உன்னை விலை பேசியவர்களுக்கு உன் வீரத்துக்கு முன்னால் கோடிகள் கூட ஈடாகாது என நிரூபணம் செய்தார். உடன் பிறந்தால் மட்டும்தான் உடன் பிறப்பா? உடன் பிறக்காவிட்டாலும் நீ என்னோடு பிறந்தவன்தான் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான காளை உரிமையாளர்கள். நாம் அனைவரும் ஓர்த்தாய் பிள்ளை என நினைக்கும் ஒவ்வொரு தமிழனும் ஜல்லிக்கட்டை வீரத்தின் அடையாளம், மண்ணின் அடையாளம் சொல்லி மார்த்தட்டும் ஒவ்வொரு தமிழனுக்கும் இது மாபெரும் இழப்பு. உன் உயிர் எங்களை விட்டு பிரிந்தாலும் உன் ஆன்மா எங்களை வழிநடத்தட்டும். வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார்? இந்த பாடல் வரிகள் தலைவர்களை கடந்து தமிழகத்தின் மரபை, வீரத்தின் வரலாற்றை பறைசாற்றிய உனக்காய் இந்த உலகமெங்கும் ஒலிக்கட்டும் என்று சொல்லி ஆழ்ந்த கண்ணீருடன் விடைபெறுவது மண்ணின் மைந்தன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ், என்னுடைய அன்பு நண்பர் சிவகங்கையை சேர்ந்த பிரபாகரன். நன்றி, வணக்கம். நீங்களும் நமது செவலை காளைக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்க வேண்டும் என்றால் இதை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இவருடைய பெயர் உலகம் ஒளிக்கட்டும். நன்றி.